Rama Rama Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. So welcome all devotees.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama. Welcome all devotees for this uh, Upadeshamrita session. So இந்த உபதேசாமிருதாவோட வகுப்புக்கு எல்லாரையும் வந்து வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி எல்லாரையும் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு. ஸோ இந்த நம்ம பழைய லாஸ்ட் வகுப்பில், கடந்த வகுப்பில் என்ன பார்த்தோன்னா, மூணு வகையான பக்தர்களை பற்றி பார்த்தோம். கனிஷ்ட அதிகாரி, மத்தியமாதிகாரி, உத்தமாதிகாரி. இந்த பக்தர்களை பற்றி நம்ம பார்த்தோம். கனிஷ்ட அதிகாரி வந்து யாராவது சொல்ல முடியுமா? மூணுத்துக்கும் வேறுபாடு சொல்ல முடியுமா? இல்லை ஒரு ஒரு பாயிண்ட் சொன்னால் போதும். ஜஸ்ட் ஒரு ஒரு இது இது மோஸ்ட் the major difference டக் டக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
கனிஷ்ட அதிகாரி detach from material things Prabhu.
ஆ
இது ஜ- அதான் அவர் இல்ல ம- அஹ் கனி மூணு இருக்கு.
ஆ கனிஷ்டா.
நம்ம இது வந்து இது பிராகிருத சகாயம் கூட டிஸ்கஸ் பண்ணோம் பிரபு.
ஆ கரெக்ட். பிராகிருத ஆ பிராகிருத சஹஜியா, பிராகிருத பக்தா, அப்புறம் வந்து பிராகிருத ச இதில் வந்து இதில் இல்லை நினைக்கிறேன்.
ஆ
பிராகிருத சஹஜா பற்றி நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்.
அது நாலாவது ஒரு இதுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம். பிராகிருத ச அது பிராகிருத சஹஜியா வந்து அவங்களுக்கு வந்து நம்ம மென்டலி வந்து அவங்களுக்கு வணங்கினா போதும், அவங்ககிட்ட நம்ம அசோசியேஷன் எடுக்கக்கூடாதுன்னு பற்றி சொன்னேன்.
சகாயம்
பிராகிருதா அவர் வந்து எப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல. எப்போ ஒரு தடவை சாண்டிங் பண்ணுவாங்க, எப்போ ஒரு தடவை கோயிலுக்கு வருவாங்க, எப்போது ஒரு தடவை பக்தர்கிட்ட பேசுவாங்க. அவங்களுக்கு நினச்சா அவங்க சாண்டிங் பண்ணுவாங்க. ஆனால் they're too much attach to material activities and too much attach to material worldly persons. அவங்ககிட்ட நிறைய வந்து சாங்கித்யம் எடுப்பாங்க. பக்தர்கிட்ட சாங்கித்யம் எடுக்கிறது ரொம்ப கம்மி. ஸோ கனிஷ் ஆ சொல்லுங்கள் ப்ரோ, சொல்லுங்கள்.
அவங்க ஒரு டிவோஷனல் சர்வீஸ் வந்து ஒரு சீப்பா நினைப்பாங்க.
ஆ correct, exactly exactly
நான் நான் டிவோட்டிஸ் அசோசியேஷன் வச்சுப்பாங்க.
correct exactly
சீரியஸா டிவோஷனல் சர்வீஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மணி கேல் அசோசியேட் அட்ராக்ஷனா இருப்பாங்க.
correct. Ah
அவங்கள்ட்ட வந்து நாம வந்து அஹ், இது மட்டும் தான் நம்ம அவங்கள வந்து மனசால ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவ்வளவுதான்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி கரெக்ட். அதான் பிராகிருத சஹஜி அவர். பிராகிருத சஹஜியா, பிராகிருத பக்தா அவர் அவர் வந்து கனிஷ்ட அதிகாரி.
பிரகு-
அவங்கள பற்றி சொல்கிறீங்களா கொஞ்சம்?
பிரகிருத்த பக்ஸா அவங்க வந்து டி-
ஆ பிராகிருத பக்தா கனிஷ்டா கனிஷ்ட அதிகாரி. ம்
கனிஷ்ட அதிகாரி வந்து டிட்டாச், இவங்க வந்து டிட்டாச் ஃப்ரம் மெட்டீரியல்ல இருப்பாங்க பிரபு.
ஓகே.
அட்டாச்மெண்ட் இருக்கு, மெட்டீரியல் வந்து அட்டாச் இருக்க மாட்டாங்க. டிட்டாச் ஃப்ரம் மெட்டீரியல் திங்ஸ்ல இருப்பாங்க.
ஆ
அப்புறம் டிட்டாச் ஃப்ரம் அன்ஃபேவரபிள் திங்ஸ், தேவையில்லாத விஷயங்கள் வந்து டி- தள்ளி இருப்பாங்க.
ஆ ஆ
அப்புறம் டிட்டாச் ஃப்ரம் அபபக்தர்கள், அசத் சங்கமிலிருந்து தள்ளி இருப்பாங்க. டிட்டாச் ஃப்ரம் அபபக்தர்களோட அசத் சங்கத்தோட டிட்டாச்சா இருப்பாங்க. அவங்க வந்து பிரகிருத்த பக்தன்
ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே.
கனிஷ்ட அதிகாரி.
ஓகே, வேறு?
அப்ப நீங்க அது சொன்னீங்க பிரபு, ஸ்பீட் லிமிட் வந்து நம்ம மெட்டீரியல் இருக்கலாம், லிமிட் இருக்கும். பட் பக்தியில வந்து ஸ்பீட் லிமிட் இல்ல.
ம்
There is no Krishna conscious speed லிமிட்டே இல்ல சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். ம் okay, good, very good, nice nice.
ஒரு
வேறு வேறு யாராவது சொல்கிறீங்களா? வேறு ஏதாவது சொல்லுமா பிரபு? நீங்கள் அவ்வளோதானே, மற்றவங்க கிட்ட போட்டுமா டர்னுங்க.
இல்ல, அது அதான் நம்ம நம்ம வந்து எது தேவையோ அது மட்டும். இப்போ நீங்க எக்ஸாம்பிள் கூட சொல்லிட்டு இருந்தீங்க பிரபு, இந்த ரோபோட்டிக் மிஷின் வந்து எப்படி அதுக்கு என்ன தேவையோ அது மட்டும் அந்த மீட்டர் மட்டும் கட் பண்ணும். அது தேவையானது மட்டும் மெஷர்மெண்ட்ல கட் பண்ணிட்டு அது ரிட்டர்ன் வந்துடும் மிஷின் மாதிரி, Robotic machine.
ஆ ஆ ஆ ஆ கரெக்ட்.
அதே மாதிரி நமக்கு என்ன தேவையோ, லெவல் ஆஃப் ஸ்பீச் இம்பார்ட்டன்ட், எது தேவையோ, ஒரு எயிட் ஹவர்ஸ் ஜாப் இருந்தா கூட என்ன தேவையோ என்ன ரிக்வயர்டு இருக்கோ அது ப்ரீஷியஸ், அது மட்டும் பேசிட்டு நம்ம வெளியே வந்துடணும்.
ம் கரெக்ட். ஆ
அது ஏதோ நீங்க ப்ரீஷியஸ் ஸ்பீச் சொன்னீங்க பிரபு, அது என்ன ப்ரீஷியஸ் ஸ்பீச் என்ன பிரபு?
ஓகே. ஆ ப்ரிசைஸ் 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 ப்ரிசைஸ்னா பிஆர்இ சிஐஎஸ்இ ப்ரிசைஸ்.
ப்ரிசைஸ்னா ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
ப்ரிசைஸ் அப்படின்னா P R E P R E P R E P R E C A C I S E precise.
P R P R I ah precise ஸ்பீச்னா Prabhu புரியுதா?
ப்ரிசைஸ்னா only that much, whatever we want. So what is what is required for us, what what is required for us, requirement.
What required is that much, என்ன தேவையோ அது மட்டும்.
நம்மளுக்கு என்ன தேவையோ அது மட்டும் பேசுகிறது, மற்றது எதுவுமே அவங்ககிட்ட பேசுகிறது இல்லை.
அது எக்ஸாம்பிள் ரோபோட்டிக் மிஷின் மாதிரி என்ன தேவையோ அது மட்டும் பண்ணிட்டு வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடும்.
நாம என்ன தேவைப்பட்டோ அது மட்டும் பண்ணிக்கணும். அப்புறம் வைராகம் பத்தி கூட பேசுனீங்க.
ஆமாம் ஆமாம், correct
உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டு என்ன இருக்கோ அது மட்டும் நீங்க பண்ண பண்ணணும். கிருஷ்ணாக்கு என்ன பிடிச்சிருக்கணும்.
correct correct. Okay okay okay. So ஓவராலாக நீங்கள் ஆ ஓகே சொல்லுங்கள்.
இப்போ
ம்
அதான் அதான் நீங்க சொன்னதில் நோட் பண்ணி வச்சிருந்தேன் பிரபு, லைட்டா ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் அதை வச்சு தான்.
very good, nice, fantastic fantastic. But நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கீங்க, மேலே வந்து நீங்கள் ஹெட்லைன்ஸ் கொடுத்துருங்க. ஹெட்லைன்ஸ் கொடுத்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி ரிலே ஐ மீன் ரெலவெண்ட் ஆன்சர்ஸை நீங்கள் அந்த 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 ஹெட்லைன்ஸ் கீழே எழுதணும். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா நம்ம
அப்புறம் எஸ் பிரபு, அது லாஸ்ட் டைம் சாதனா த்ரீ டைப்ஸ் ஆஃப் பக்தி ரிவைஸ் பண்ணிட்டு இருந்தோம். சாதனா பக்தி, பாவ பக்தி, பிரேம பக்தின்னு.
ஆமாம் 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 ஆ ஆ
அப்படி அந்த மிடில் இருக்கிறவங்க மட்டும் நம்ம lack of little little knowledge only என்ன கொஸ்டின் கேட்டால் அவங்க அது மட்டும் பதில் சொல்றதுக்கு இருப்பாங்க, வேற எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ ah Sadhana.
Lack of little knowledge middle இருக்கிறவங்க.
Okay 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 bro, good good, nice.
அதுதான் ஜஸ்ட் அவ்வளோதான் bro.
So இந்த மாதிரி சம்மரைஸ் பண்ணி பாயிண்ட்ஸ் எழுதி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்த அடுத்த நம்ம வகுப்புக்கு போகிறதுக்கு வந்து சாத எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கா, இல்லை அவங்க கான்சன்ட்ரேட்டாக இருக்காங்களா, இல்லை வேறு எதுக்காவது திசையை மாற்றுறாங்களா. ஸோ ஸ்பீக்கருக்கும் அப்புறம் வந்து இருக்கிற பக்தர்களுக்கும் வந்து டீவியேட் பண்ணாமல் கரெக்டாக வந்து அட்டென்டிவாக இருக்காங்களா, ச சதுராமல் வந்து கான்சன்ட்ரேஷனில் இருக்காங்களா, இல்லை வேறு ஏதோ ஞாபகம் இருக்குமான்றது வந்து தெரிஞ்சுக்கலாம் இதுலேயே. ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் இப்போ பிரபு சொன்ன மாதிரி என்னென்ன என்னென்ன நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸில் discuss பண்ண.
The taste for uh, நீங்க sorry Prabhu, sorry for interruption sir. Taste for lower segment will வந்து ஹையர் டேஸ்ட்டுக்கு நம்ம ராம ருசி பத்தி பேசணும். நாம ருச்சி வந்து lower taste for lower segment வந்து குட் டேஸ்ட் என்ஜாய், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து லோ டேஸ்ட் போயிடும், ஹை டேஸ்ட் கிருஷ்ண ராம ருச்சி வந்துடும், மீன்ஸ் கிருஷ்ண நாம ருச்சி வரும் சொன்னீங்க.
Correct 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 okay.
Okay, சென்ட்ரா கிருஷ்ணர் வந்து சென்ட்ரல் சென்ட்ரலைஸ் வச்சு பண்ணா detachment from material life, அதை பத்தி ரிவைஸ் பண்ணோம் bro.
Ah ah okay okay good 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 very nice very nice.
பார்த்தோம். Thanks bro. Sorry, இது டைம் நேரே எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்லை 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 நான் எனக்கு நான் பேசுகிறதோட நீங்கள் பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் சும்மா பேசிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கு, நீ உண்மையாக நீங்கள் வந்து உங்களோட மென்டல் கண்டிஷன் வந்து இங்கே இங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கா இல்லை வேறு இடத்துல ஃபிக்ஸ் ஆகிருக்கான்றது எனக்கு இதில் தான் தெரியுது. ஸோ இப்போ வந்து எனக்கு ஒரு நல்லா புரியுது. லாஸ்ட் டைம் நீங்கள் கிளாஸ் நல்லா அட்டன் பண்ணியிருக்கீங்க. ஸோ பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருக்கீங்க. This this shows that you are showing some interest. You are showing you are your initi interest of initiative has been created now. So உங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் உருவாக்கிட்டு நீங்கள் வந்து கிராஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். So Krishna is trying to help you.
ஏதோ நீங்க நெக்ஸ்ட் மண்டே நீங்க எதுனா கொஸ்டின் கேட்பீங்கன்னு சொல்லி எழுதி வச்சிருந்தேன் ப்ரோ, ஆன்சர்ஸ்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. நான் ஏன்னா நான் என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம டிவோட்டிஸ் எல்லாமே சிக்ஷா என்னோடய சிக்ஷா குருஸ் எல்லாம் அப்படி தான். நீங்கள் கேள்வி கேளுங்க, அப்படி கேள்வி கே கேட்கலன்னா, சப்போஸ் அவங்க கேள்வி கேட்கலன்னா நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்கிறாங்க. இன்ட்ராக்ஷன் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ராக்ஷன் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா இல்லையான்றது எங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறது பார்த்தா எனக்கு என்ன புரியுதுன்னா, you have taken some points, very important points.
அந்த அந்த பாயிண்ட்ஸ் பத்தி தான் பே- பார்த்து பேசிட்டு இருக்கிறேன் bro.
And one more thing, what you have to do is what is the subject மேட்டர்ன்றது ரொம்ப நீங்கள் ப்ரிசைஸாக எழுதிக்கணும். சப்ஜெக்ட் மேட்டர் என்ன, three types of devotees.
Okay bro.
So apart from that என்னது சொல்கிறது, பிராகிருத சஹஜியாக்கு அது விட்டு கனிஷ்டாதிகாரி, மத்தியமாதிகாரி, உத்தமாதிகாரி. హేమమాతాజీ మీరేమైనా చెప్తారా కనిష్టాధికారి గురించి? ఓన్లీ కనిష్ట.
ಅದೇನ.
ఓకే. ಯಶೋಧ ಮಾತಾಜಿ, ನಿಮಗೇನ ಜ್ಞಾಪಕ ಇದೆಯಾ ಕನಿಷ್ಠ ಅಧಿಕಾರಿ ಅಂದರೆ ಏನು ಅಂದರೆ?
ನಮಸ್ಕಾರ
அதில் ஒரு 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 பாயிண்ட் மட்டும் சொன்னேன், கனிஷ்ட அதிகாரி இதுக்கும் மத்தியமாதிகாரி டிஃப்ரென்ஸு, அப்புறம் உத்தமாதிகாரி டிஃப்ரென்ஸு. அந்த மூணு பாயிண்ட் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும். அது மெயின் மேஜர் டிஃப்ரென்ஸ் அது.
பிரபு. கனிஷ்ட அதிகாரி வந்து மீன்ஸ் கேர்லெஸ்ஸா இருப்பாங்க, சும்மா வருவாங்க, கிளாஸை கேட்பாங்க, போயிருவாங்க, ஜஸ்ட் டெம்பரரி சேன் பண்ணுவாங்க, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருவாங்க கேட்டது.
அவங்க வந்து இது அவங்க வந்து பிராகிருத சஹஜியா, அவர் சஹஜியா பிராகிருத சஹஜியா வந்து எப்படி அவங்கள கௌரவப்படுத்தணும், by mental, by mind, by mind அவங்கள கௌரவப்படுத்தணும்.
ஓகே.
But is not a devotee. He just comes, he just just goes, as you said, is not interest in Krishna conscious.
oh.
Krishna உணர்வில் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இருக்காது. சும்மா வருவாங்க போவாங்க. அப்புறம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் சாண்டிங் பண்ணுவாங்க. ஓ வைகுண்ட ஏகாதசியா இன்றைக்கி கோயிலுக்கு போகணும்ப்பா, இன்றைக்கி வந்து வைகுண்ட வாசல் உள்ளே போய் நம்ம நுழைஞ்சிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணோம். இந்த மாதிரி சீசனல் டைம்ஸில் மட்டும் வருவாங்க, போயிடுவாங்க. அப்புறம் always he will be in non devotees association, அபக்தரோட சாங்கியத்தை எடுத்துக்குவாங்க.
க கனிஷ்டா கனிஷ்டா கனிஷ்டா
இவங்க வந்து அ கனிஷ்ட அதிகாரினா அது மட்டும் அவங்க அவங்க மட்டும் ஃபாலோ பண்ணிப்பாங்க.
யா யாரை பற்றி சொல்கிறீங்க நீங்கள்?
ஆ அதானே பிரபு?
நீங்கள் யாரை பற்றி சொல்கிறீங்க இப்போது?
கனிஷ்ட அதிகாரி கனிஷ்ட அதிகாரி.
ஆ, கனிஷ்டா அதிகாரி. ஆ சொல்லுங்கள், அந்த பேர் சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே. ஆ
அதான் அவ கனிஷ்ட அதிகாரி அவங்க மட்டும் ஃபாலோ பண்ணிப்பாங்க.
ஆ
மெட்டு ஜஸ்ட் வருவாங்க, போவாங்க. அவங்க மட்டும் ஜ- இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ
மத்த மத்தவங்களுக்கு எல்லாம் கூப்பிட மாட்டாங்க. மீன்ஸ் மீன்ஸ் இது மாதிரி பக்தர் சங்கம் இருக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க மட்டும் ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு ஃபாலோ பண்ணவும் மாட்டாங்க. டெம்பரரியா இருப்பாங்க.
ஓகே, குட், வெரிட்டிங்க. க்ளோஸ் க்ளோஸாக வந்துட்டீங்க. ஒரு முக்கியமான பாயிண்ட் இங்கே என்ன இங்கே என்னென்னா, கனிஷ்டா அப்படின்னா அந்த பேர்லேயே இருக்குது. கனிஷ்டாதிகாரன்னா he only respect the deities. விக்கிரகங்களை மத் பகவானை மட்டும்தான் அவங்க கௌரவ கௌரவ கௌரவமாக சேவை செய்வாங்க.
ஓகே ஓகே.
பக்தர்களை வந்து கண்டுக்கிறதே இல்லை. அவங்க பக்தர்களை வந்து கண்டுக்கிறதே இல்லை. விக் அப்புறம் என்ன நினைப்பாங்க? I am very great, I am nice devotee, நான் தூய்மையான பக்தர் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. மற்றவங்க எல்லாமே தாழ்ந்த பக்தர்கள்னு சொல்லிப்பாங்க. இதுதான் மெயின் டிஃப்ரெ கனிஷ்டாதிகாரியோட மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸு. மத்தியமாதிகாரி லெவல் என்ன பண்ணுவாங்க? யாருக்கா தெரியுமா? மத்தியமாதிகாரி பற்றி யாராவது சொல்கிறீங்களா?
அவங்க மட்டும் ஃபாலோ பண்ண மீன்ஸ்
மத்திய கனிஷ்டாதிகாரி வந்து he respects only devotees. He respects devotees, I mean sorry, he respects only deities. கிருஷ்ணரை மட்டும் வழிபாடு பண்ணுவாங்க, கிருஷ்ணரை மட்டும் சேவை செய்வாங்க. மற்றவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே சேவை செய்கிறதில்ல, யாருக்கிட்டையும் அசோசியேஷன் எடுக்கிறதில்ல. He is called கனிஷ்டாதிகாரி.
ಪ್ರಭು, ದೇವಸ್ಥಾನದಲ್ಲಿರೋ ಐನೂರು ಮಾತ್ರ ಅವರು.
ஆ ಅಲ್ಲ, ಬಟ್ ಬಟ್ ಎಲ್ಲ ಐನೋರ್ಗಳು ಹಂಗಿರಲ್ಲ, ಎಲ್ಲ ಪೂಜಾರೀಸು ಹಂಗಿರಲ್ಲ. ಕೆಲವು ಪೂಜಾರಿಗಳು ದೇವ್ರನ್ನ ಮಾತ್ರ ನೋಡ್ಕೊತಾರೆ, ಭಕ್ತರುಗಳನ್ನ ಒಂದು ಭಕ್ತರುಗಳನ್ನ ಅವರು ಮರ್ಯಾದೆ ಕೊಡಲ್ಲ, ಭಕ್ತರ ಹತ್ರ ಸಾಂಗೀತ್ಯನ ತೊಗೊಳಲ್ಲ. ಬಟ್ ಮಧ್ಯಮಾಧಿಕಾರಿ ಏನು ಮಾಡ್ತಾರೆ ಅಂದರೆ, ಮಧ್ಯಮಾಧಿಕಾರಿ ಲೆವೆಲಲ್ಲಿರೋದು ಡಿವೋಟಿಸ್ ಭಕ್ತರು அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, they are they worship Hari Guru Vaishnava, Hari Guru Vaishnava. இவர் என்ன பண்ணுவாங்க, ஹரி குருவை மட்டும்தான் பண்ணுவாங்க. இவங்களுக்கு தீட்சை கொடுத்த குருவை மட்டும்தான் இவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ஹரியை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் மத்தியமாதிகாரி என்ன என்ன what he what he does, what is the characteristic of main characteristic என்ன, அவங்களுக்கு ஹரியும் குருவும் வைஷ்ணவர் எல்லாரையும் வந்து ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. யார்? மத்தியமாதிகாரி. மத்தியமாதி அது அது இல்லாமல் அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிற பக்தர்கள்கிட்டையும் அசோசியேஷன் எடுப்பாங்க. அவங்களுக்கு கீழ்மட்டமான இருக்கிற பக்தர்கள்கிட்டையும் பக்தர்கள்கிட்டையும் அவங்க வந்து கிருஷ்ண கான்சியஸ் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. மத்தியமாதிகாரி முக்கியமான மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, he differentiates between devotee and non devotee. பக்தர்களுக்கும் அபக்தர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்குன்றது பார்க்குறாங்க. அந்த வேறுபாடு பார்த்துட்டு ஏத்திஸ்டாக இருக்கிறவங்க நாஸ்திகர்கள் வந்து அவங்க வந்து டிவோஷன் சர்வீஸ் இதை கிருஷ்ண கான்சியஸ் பற்றி சொல்கிறது இல்லை. ஆனால் பக்தர்கள்கிட்ட மட்டும் சாங்கித்யம் இருப்பாங்க. யார் ஆர்வமாக இருப்பாங்களோ, யார் ரெகுலராக சத் சங்கத்தில் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் அவங்க வந்து கிருஷ்ண கான்சியஸ் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி முக்கிய புதுசாக பக்தர்கள் வந்தவங்களுக்கு அவங்களுக்கும் முயற்சி, அவங்களுக்கு வந்து கிருஷ்ண கான்சியஸ் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பகவான் மேலே ஒரு என்ன சொல்கிறது வெறுப்பு இருந்தால் அந்த மாதிரி பக்தர்கிட்ட அவங்க சாங்கித்தமே எடுக்கிறது இல்லை. இதுதான் மத்தியமாதிகார லெவல். அதே உத்தமாதிகாரி லெவல் என்ன பண்ணுவாங்க, He worships. இது இந்த கனிஷ்டாதிகாரி கூட தீட்சா வாங்கியிருப்பாங்க, மத்தியமாதிகாரி வந்து தீட்சாவும் வாங்கியிருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் செகண்ட் இனிஷியேஷனும் வாங்கியிருப்பாங்க. உத்தமாதிகாரி லெவல் என்ன பண்ணுவாங்க, மத்தியமாதிகாரி லெவல்லேருந்து உத்தமாதிகாரி போடுறாங்க. உத்தமாதிகாரி போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதில்ல, இவர் பக்தரா அபக்தரா எல்லாருக்குமே வந்து சமானமாக பார்ப்பாங்க, எல்லாரையும் சமான பாவமாக பார்ப்பாங்க. இவங்க வந்து குருஸ்தானத்தில் இருப்பாங்க. குருஸ்தானத்தில் இருக்கிறதுனால எப்படி இந்த மூமெண்ட்டை, இந்த இயக்கத்தை வந்து டெவலப் பண்ணுறது, எப்படி எப்படி பக்தர்கள் ஆக்குறது, எப்படி லீடர்ஸை உருவாக்குறது, எப்படி லீடர்ஸை க்ரியேட் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம பக்தி தொண்டை வந்து எந்த விதத்தில் சொன்னால் பக்தர்கள் ஏற்றி ஏற்றிக்குவாங்க. ஏன்னா தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டு எல்லாமே மாயாவில் இருக்கிறாங்க. பௌத்திகமான உலகத்தில் வந்து அவங்க வந்து தாழ்ந்து போயிருக்கிறதுனால இவங்களை எப்படி வந்து நம்ம வந்து இயக்கத்துக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மூமெண்ட்டை வந்து எப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. இயக்கத்தை வந்து எப்படி பரவுறது, பிரச்சாரத்தோட அந்த சேவையை வந்து எப்படி எப்படி வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில், டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸில், டிஃப்ரெண்ட் பர்சன்ஸ்க்கு எப்படி வந்து நம்ம சார்ஜ் கொடுக்குறது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்குறது, இதெல்லாமே அவங்க வந்து யோசனை பண்ணி எல்லாமே இதை இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து உருவாக்குவாங்க. லைக் பக்தி விருக்ஷா ப்ரோக்ராமு, இந்த மாதிரி லெவல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறது, ஸ்ரத்தா, கிருஷ்ண சேவகா, கிருஷ்ண சாதகா, பிரபுபாதாஸ்ரயா, குருச்சரணாஸ்ரயா, தீக்ஷா, இந்த லெவல்ஸை வந்து எப்படி அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பாங்க. அதான் முக்கியமான உத்தமாதிகாரி லெவலோட முக்கியமான ஒரு சேவை. இதே கனிஷ்ட அதிகாரி வந்து மத்தியமாதிகாரி லெவலுக்கு வருவாங்க. ஸோ மத்தியமாதிகாரி லெவல் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாமே உணர்வோடு வந்து அவங்க வந்து ப சேவை பண்ணுவாங்க. ஆனால் உத்தமாதிகாரி லெவல் வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்தமான லெவல். அவங்க வந்து யாரையும் வந்து வேறுபாடாக பார்க்குறதில்ல, எல்லாரையும் எப்படி பார்க்குவாங்க, பகவானோட அம்சமாக பார்க்குறதுனால அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு பிரச்சாரம் பண்ணும்போது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, எல்லாரையும் சமமாக பார்க்குறதுனால டிவோட்டியா நான் டிவோட்டியான்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த வேறுபாடு இருக்காது. அது நேச்சுரலாக வந்து பயாலாஜிக்கலாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் அந்த வேறுபாடு பார்க்குறதில்ல. அதனால் உத்தமாதிகாரி லெவலில் இருக்கிறவங்க வந்து மத மது மறுபடியும் மத்தியமாதிகாரி லெவலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணவர் தான் பிரபுபாதர். பிரபுபாதர் உத்தமாதிகாரி லெவலில் இருந்தார். ஆனால் உத்தமாதிகாரி லெவல் வந்து சன்னியாசி லெவல், ரொம்ப உயர்ந்தமான லெவல். அதனால் அந்த பேர்லேயே தெரியுது நம்மளுக்கு உத்தமா என்ற பேரே தெரியுது. உத்தமா அப்படின்னா is beyond ignorance, தமோ குணத்துக்கு அப்பாற்பட்டவர் தான் உ தமா, உ ப்ளஸ் தமா, உத்தமா அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த லெவலில் இருக்கும்போது பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க இறங்கி வந்து இவன் பக்தி லெவலில் எந்த லெவலுக்கு இருக்கான், இவன் அபக்தரா, இவன் பக்தரா, இவனுக்கு எப்படி ப்ரீச் பண்ணும், அவனுக்கு எப்படி ப்ரீச் பண்ணும் அப்படின்றது வந்து வேறுபடுத்து டிஸ்டிங்விஷ் பண்ணி அதுக்கப்புறமா பிரச்சாரத்துக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி தான் பிரபுபாதர் பண்ணார். ஏன்னா உத்தமாதிகாரி லெவலில் இருக்கும்போது பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது, டிஃப்ரென்ஷியேட் பண்ண மாட்டாங்க அவங்க. ஸோ அதனால் அது குரு லெவலில் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற மறுபடியும் இறங்கிடுவாங்க. மத்தியமாதிகாரி லெவலுக்கு இறங்கி அப்புறம் அதுக்கப்புறமா அவங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ இந்த இது வந்து லாஸ்ட் ஸ்லோக்கால நம்ம பார்த்தது. இப்போ நம்ம ஆறாவது ஸ்லோக்கால என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக ஒரு பக்தர் ஒரு கிருஷ்ணா கான்சியஸில் கிருஷ்ண உணர்வுல அது முழுமையாக கிருஷ் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வுல பக்த கிருஷ்ண உணர்வுல இருக்கிற பக்தர்கள் என்ன பார்ப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னா, உடல் என்ற ஒரு மையமாக வச்சுக்க மாட்டாங்க, எதுவுமே உடல் என்ற மையமாக வச்சுக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, யாரை எந்த பக்தரை பார்த்தாலும் இவன் கருப்பாக இருக்கான், இவன் வெள்ளையாக இருக்கான், இவன் வந்து வெளிநாட்டுக்காரன், இவன் வந்து ஃபாரின் டிவோட்டி, இவன் வந்து இந்தியன் டிவோட்டி, ஸோ இவன் இவன் மூஞ்சியில் வந்து ஏதோ ஒரு க இது இருக்குது, ஒரு ஸ்கார் இருக்குது, அப்புறம் வந்து இவனோட இவன் அழகாக இல்லை, இவன் வந்து செவப்பாக இல்லை, இவனுக்கு ஏதோ ஒரு டிஃபார்மிட்டி இருக்குது, ஏதோ நோய் இருக்குது, இவன் வந்து இவன் முடி சரியில்லை, இவன் சொல்கிற பேச்சு சரியில்லை, இவன் சொல்கிற கிளாஸு சரியாக இல்லை, இதெல்லாமே எதுவுமே பார்க்க மாட்டாங்க. தூய்மையான பக்தர் அப்படின்னா உடல் என்ற உணர்வில் இருக்கிற ஒரு பக்தர் வந்து இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவர் என்ன பார்க்குவாருன்னா, இவர் பக்தராக, அவர் அந்த பக்தருக்கு வந்து நம்ம நான் வந்து அவங்கக்கிட்ட நான் அசோசியேஷன் எடுத்துக்கிறேன், அவங்கக்கிட்ட நான் சாங்கியத்தை எடுத்துக்கிறேன், அவரோட குறைகளை வந்து பார்க்கவே மாட்டாங்க. எந்த காரணத்தை கொண்டு குறைகளை பார்க்கறதில்ல. அதனால் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பக்தர் வந்து அந்த பாடிலி கான்ஷியஸ்னஸ், இவன் வந்து க தாழ்ந்த ஜா தாழ்ந்த ஜாத்தியா, இவன் வந்து உயர்ந்த ஜாத்தியா, அந்த ஜாத்தியை பற்றி ஏன் பார்க்கறதில்ல, ஜாத்தியை பற்றியோ இல்லை தேசத்தை பற்றியோ இதெல்லாம் பார்க்கறதில்ல. பிரபுபாதா அப்படி தான் ப்ரீச் பண்ணார். சவுத் ஆஃப்ரிக்கா சவுத் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போயிருக்கார். சவுத் சவுத் ஆஃப்ரிக்கா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போயிட்டு அங்கே போய் ப்ரீச்சிங் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து ஒரு ம ஒரு ஒரு டிவோட்டியை வந்து ஒரு கர்மியை வந்து டிவோட்டி ஆக்கினார். அவர் வந்து சன்னியாசம் ஆகிட்டார், பக்தி தீர்த்த சுவாமி மகாராஜன் சொல்லி ரொம்ப ஃபேமஸ் டி டிவோட்டி, நம்ம இதுலேயே வந்து ஃபேமஸ் சன்னியாசி அவர். சவுத் அவர் ஒருத்தரை வந்து உருவாக்கினார் பிரபுபாதர். அவர் என்ன பண்ணார், பல டிவோட்டிஸை வந்து உருவாக்கிட்டார் சவுத் ஆஃப்ரிக்காவில். நான் ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஒரு பக்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், நம்ம இந்தியாக்காரங்க தான் அவரும், எல்லாருமே ரெண்டு பேரும் இந்தியாக்காரங்க தான். அந்த பக்தர் சொல்லிட்டு இருந்தார், என்ன சொல்கிறாருன்னா, பிரபு அவர் பிரபு இந்த இந்த ஜாதி பிரபு, இந்த பார்பர் ஜாதி பிரபு, அதான் தலைமுடியெல்லாம் வெட்டுறாங்களா அந்த ஜாதி பிரபு, அந்த அப்படி இருந்து அவர் பக்தராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எனக்கு நான் அப்படியே அப்பயே சொன்னேன், பிரபு தயவுசெய்து நீங்கள் உபதேச அமிர்தத்தை படிங்க பிரபு, அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம கிருஷ்ணவனூரில் இத்தனை வருஷமாக இருக்கிறோம், இவங்க அந்த ஜாத்தியாக இவங்க இந்த இது இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியில் வந்திருக்காங்களா, அது அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது பிரபு. அப்படி பார்த்தாலே நம்ம இன்னும் பாடிலி கான்ஷியஸ்னஸ்லேருந்து உடல் உணர்வுலேருந்து நம்ம வந்து ஆத்மாவோட அந்த உணர்வுக்கு நம்ம இன்னும் வரலன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம அவன் சீனியர் டிவோட்டியா, இவன் ஜூனியர் டிவோட்டியா, இவன் நேற்று வந்தவன், இவன் வயசில் சின்னவன், இவன் வயசில் பெரியவன், இவன் வந்து அந்த ஜாதிக்கு செஞ்சவன், கீழ்மட்டமான ஜாதிக்கு செஞ்சவன், இவன் வந்து என்ன சொல்கிறது குடிசல்லேருந்து வந்தவன், அப்படிலாம் நம்ம பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அவர் உபதேச அமிர்தத்தை படிச்சுட்டு அவர் சொன்னார், கரெக்ட் பிரபு நீங்கள் சொன்னது, ரூப கோஸ்வாமி இதில் அதெல்லாம் எழுதியிருக்காரு, பிரபுபாதர் பொருளில் கொடுத்துருக்காரு, நான் படிச்சிருக்கேன் ஆனால் மறந்துட்டேன். ஸோ அதனால் உணர்வோடு நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யணும். அந்த உணர்வோட பக்தி தொண்டு செஞ்சால் தான் அதில் வந்து எஃபெக்ட்டும் இம்பேக்ட்டும் இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே என்ன சொல்கிறேன், இந்த ரூப கோஸ்வாமி என்ன சொல்கிறாருன்னா, முக்கியமாக அந்த பக்தரோட உருவத்தை நீங்கள் பார்க்காதீங்க, பக்தரோட வெண்மையை பார்க்காதீங்க, பக்தரோட வந்து அந்த அவங்களோட எங்கேருந்து வந்திருக்காரு அவர், எந்த நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, எந்த கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. ஸோ இதில் பாகவதம்ல கூட ஒரு ஸ்லோகா சொல்கிறாங்க, சுஸ்ருஷோ சுஷ்ருத் சுஷ்ருதன் சுஷ்ருதனஸ்ய வாசுதேவ கதாருச்சி ஸ்யான் மகத் சேவையோ விப்ர புண்ணிய தீர்த்த நிஷேவனாத் அப்படின்னா இது நம்ம படிச்சிருக்கோம் ஃபஸ்ட்டு கேண்டோவில், செகண்டோ தேர்டோ சாப்டரில் இது வரும். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, யார்கிட்ட நம்ம ஸ்ரவணம் கேட்கணும் அப்படின்னா, ஒரு பக்தர் உண்மையாக நாலு நிஷேதங்களை வந்து கடைப்பிடிச்சி அறுபத்தி நாலு ரவுண்டு இந்த ஜபம் பண்ணுறாங்களோ, பதினாறு ரவுண்டு மேலே மினிமம் பதினாறு ரவுண்டு ஜாண்டிங் பண்ணி ஊ துய து உயர்ந்தமான ஒரு இதில் இருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி பக்தர்கிட்ட தான் நம்ம வந்து இது இது எடுக்கணும், என்ன சொல்கிறது, அசோசியேஷன் எடுத்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து இது ஐ மீன் அவங்கக்கிட்ட தான் நம்ம அசோசியேஷன் எடுத்துக்கணும், அவங்ககிட்ட தான் நம்ம வந்து என்லைட்டன்மெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நாரதமுனி கூட நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். நாரதமுனி வந்து சூத்ரா சூத்ராரோட புத்ரா சூத்ராரோட புத்ரா சூத்ரதேவியோட புத்ரா இருந்தால் கூட அவர் வந்து பக்தி வேதாந்த கிருஷ்ண அசோசியேஷன் எடுத்து ஒரு உயர்ந்தமான அந்த உத்திஷ்டா சாப்பிட்ட உடனே அவனுக்கு அந்த கிளேசம் எல்லாமே போயிடுச்சு. கி ஆ எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
ಕೇಳಿಸ್ತಾ ಇಲ್ಲ.
கேட்குதா மத்த பிரபு? கார்த்திக் பிரபு கேட்குதா? வாய்ஸ் பிரேக்கிங்கா? ஓகே, டேட்டா டேட்டா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
வாய்ஸ் வாய்ஸ்
அதான் Prabhu, data data running out, data is running out.
Breaking ஆகுது உங்களுக்கு.
அதான் அதான் டேட்டா டேட்டா ரன்னிங் அவுட், அதனால அதனால தான் டேட்டா இல்லை.
That's why it's a network issue போகுது. வாய்ஸ் பிரேக் ஆகுது உங்களுக்கு.
ஹரே கிருஷ்ணா, இப்போ கேட்குதா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா பிரபு, கேட்குதுங்களா?